நிறைவேற்றி, அதன் மூலம் இஸ்லாமிய சமூகத்தை பெரும் அச்சுறுத்தலுக்குள் ஆட்படுத்தி இருக்கிறது. ஒவ்வொரு மதமும் அந்தந்த மதங்களுக்கான சொத்துக்களை அம்மதம் சார்ந்த குழுவை கொண்டே நிர்வகித்து வருகின்றனர். ஆனால் இஸ்லாமிய சமூகத்தின் wafq சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு
Phone number.
அமைக்கப்படவிருக்கும் குழுக்களில் wafq வாரியம் அல்லது wafq சென்ட்ரல் கவுன்சில் ஆகியவற்றில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிப்பதற்கு ஏதுவாக சட்டத்தை திருத்தியிருக்கிறது பா.ஜ.க அரசு. இது ஒரு அடாவடித்தனமான அரசியலாகும், எதேச்சதிகார போக்காகும், நவீன பாசிசமாகும். இந்த பாசிச தாக்குதலை சட்டப்படியே இந்த அரசு அரங்கேற்றிருப்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் வலியுறுத்த வேண்டும். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நமது முதலமைச்சர் இதனை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது பிற மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டும் நடவடிக்கையாகும்.